ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன்கள், இந்த விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆங்கில தேதி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாதம். இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன அந்த மிதுனத்தில் இருக்கிறார். இருபத்தோரு நாள் இருக்காருங்க. இருபத்தோராம் தேதி புரட்டாசி இருபத்தி ஒன்று அதிசாரம் பெற்று உங்களுக்கு இரண்டாம் இடமான அந்த மிதுனத்துக்கு இரண்டாம் இடமான கடகத்துக்கு சென்று சஞ்சாரம் செய்கிறார். கடைசி பத்து நாள் அங்கே இருக்கார். இந்த குரு அதிசாரம் பெற்று போவது என்பது மிக மிக சிறப்பு. அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபட போகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் அஞ்சாம் தேதி சர்வ மாலைய அமாவாசை வருதுங்க. புரட்டாசி இருபது பௌர்ணமி திதி வருகிறது. இந்த புரட்டாசி மாதம்னு சொன்னாலே நாராயணனை நமஸ்கரிக்கக்கூடிய மாதம் இது. நம்புங்கள் நாராயணனை. நாராயணனை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண ஓம் நமோ நாராயணா அப்படின்னாலே இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு பல பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக கிடைக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போது ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. இந்த மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள், இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். இவர்கள் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பை நம்பக்கூடியவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது?
ராசிநாதனுடைய நிலை என்ன? அவர் மூணாம் இடத்துல இருந்தாலும் வக்ரம் பெற்று இருக்கிறார். எப்பவுமே ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. வக்ரம் பெற்றால் முன்வீட்டு பலனை தருவார் அப்படின்னு சொல்லணும். ஒரு நல்ல பலனை வாரி வழங்க முடியாது வக்ரம் பெற்றால் எந்த ஒரு கிரகமும். ஆனால் எதிர்மறையான பலன்கள் தருகிறது அப்படின்னு சொன்னால் கெட்ட பலனை தர்றது வக்ரம் பெற்ற கிரகங்கள் நல்ல பலனை தரும். இப்போ பாருங்கள், மூணாம் இடம் உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்து வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் இது நாள் வரைக்கும் நல்ல பலனை கொடுத்தவர் திடீர்னு இப்போ ரிவர்ஸ் மாற்றி கொடுப்பார். இந்த ராகு பகவான் ரெண்டில் இருக்கிறது அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் குடும்பத்தை பிரிச்சிருவார் அப்படின்னு சொல்லணும். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. இந்த மகரத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? உத்திரம், உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சூப்பரான பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். எப்படிங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி சந்திரன், அவர் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருக்கார். அவரை பற்றி நம்ம பேசுறதை விட ஆண்டு கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகள் தருமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது இது நாள் வரைக்கும் ஆறில் இருந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வருகிறார், அதிசாரம் பெறுகிறார். அப்போது ஆறாம் இடம் ஸ்தான பலம் இல்லை, ஏழாம் இடம் ஸ்தான பலம் ஆகிறது. என்ன அதிசாரம் பெற்று வரார் அவர். இப்போ ஏழாம் இடத்துல நல்ல ப இருபத்தோராம் தேதிக்கு பிறகு இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான காலகட்டம், சூப்பரான ஒரு நேரம். அதாவதுங்க, மூணுக்கு மகர மகரத்துக்கு நல்லவர் அல்ல, மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் தான். இருந்தாலும் ஒரு கோச்சார ரீதியாக குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது சுப கிரகங்கள் இல்லையா, உங்கள் மிகவும் சுபம் சுபத்தன்மை வாய்ந்த கிரகம். அதனால் கோச்சார ரீதியாக வரும் பொழுது இந்த மற்ற தசா புத்தி பாதிப்பு இருக்குது, இல்லை மற்ற கிரகங்களுடைய நிலை சரியில்லை அப்படின்னும் பொழுது இது ஓரளவுக்கு நன்மைகள் தரும். குரு பார்க்க கோடி நன்மை, குரு ஸ்தான பலம் வேறு. அப்போ ஏழாம் இடத்துல போய் அமர்ந்துடுறார் அப்படின்னு சொன்னால் இருபது தேதிக்கு பிறகு உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அதிசாரம் பெற்ற குருவால் திருமணம் கைகூடி வரும்னு சொல்லலாம். இதனால் வரைக்கும் முடிவுக்கு வராத விஷயங்கள், திருமணங்கள் தள்ளி தள்ளி போயிருக்கும். ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம ஓகேன்னா அவங்க ஓகேன்னு சொல்லுங்க, இப்படி ஏதோ ஒரு காரணமாக இருந்துச்சு. இப்போ சட்டு புட்டுன்னு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அம்சம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். சரி, மொத்தம் முதல் இருபது நாள் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் எட்டாம் இடத்துல கே கேதுவின் பிடியில் இருக்கிறார். இப்போ அஞ்சுக்குடையவன் எட்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. பத்துக்குடையவன் எட்டில் இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை தான், நிறைய பிரச்சனை. கொஞ்சம் என்ன, பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், அவங்க படிக்கிற இடத்துல கூட படிக்கிற சக மாணவர்கள் மூலமாகவோ அல்லது இன்ஸ்டிடியூஷன் மூலமாகவோ பிரச்சனை வரும். அல்லது பூர்வீக சொத்துல யாராவது ஒருத்தர் ஆட்டையை போடுறதுக்கு வருவாங்க. நீங்கள் வாங்கி வச்சுக்கிற சொத்துல எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, நீங்கள் இந்த வேலி தள்ளி போட்டீங்க அப்படின்னு வருவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு போங்க. அதே நேரத்தில் எட்டில் வந்து கேது இருக்கிறதால சில பிரச்சனைகளை கொண்டு வருவார் அந்த விநாயகர் பெருமான். நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து செய்துட்டு போங்க. பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அது மட்டுமல்ல, பத்துக்குடைய சுக்கிரன் எட்டில் இருக்கார், அதிகபட்சமாக இருக்கார் இருபத்தி மூணு நாள். அப்போது கேதுவின் பிடியில் இருப்பதால் செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வில்லங்கம், ஒரு டிஸ்பியூட்டு, வாங்க கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, இல்லை வாடிக்கையாளர்கள்ட்ட கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, கைகலப்பு, இது போல் ஏதோ எட்டுங்கிறது தீர்க்க முடியாத பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டாந்து விட்டுரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு இருபது நாள் வரைக்கும் குரு பார்க்குறார். குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதால ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. ஒன்றும் பயப்படாதீங்க.
நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சுக்கிரனுக்கு சுக்கிரனார் யார் அப்படின்னா ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு தொழிலில் பிரச்சனை இல்லாமல் போகும். உத்தியோகத்தில் கூட பிரச்சனை வருங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரி, சக ஊழியர்கள் இவங்களால் ஏதாவது ஒரு டார்ச்சரோ ஒரு பிரச்சனையோ ஒரு இன்னல்களோ இடர்பாடுகளோ ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டில் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கு. குடும்பத்திலையும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். ராகு கேது இப்படியில் தானே இருக்கு உங்களை பொறுத்த வரலையும். இப்போ ரெண்டில் ராகு இருக்கும்போது குடும்பத்தில் கண்டிப்பாக சண்டை சச்சரவு வரும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. நேரம் நல்லா இருந்தால் அவங்களை தூக்கி விட்டுரும். ஒரு சொல் உங்களை பெரிய லெவலில் தூக்கி விட்டுரும். நேரம் சரியில்லைன்னா அதே ஒரு சொல் உங்களை அதில் பாதாளத்தில் கொண்டு போயிடும். எது எப்படி இருந்த போதிலும் குரு பார்வை இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் இடத்தை பார்க்கறது ஓரளவுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் இடர்பாடுகளை இந்த குரு பகவான் கலைந்தெடுப்பார், பிரச்சனையை இல்லாமல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு சூரியன் ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். காரகோ பாவனாசின்னு சொல்லக்கூடிய நிலை. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க, எச்சரிக்கையாக இருக்குங்க. இல்லை தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி நாலுக்குடைய செவ்வாய் பத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்று நாலாம் இடத்தை பார்க்கிறார். சொத்து பத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். சொத்து பத்துக்கள் ஒரு சிலர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, வேலை போடுறது, விவசாயம் பண்ணுறது, இது போல் ஏதாவது ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வருவீங்க. ஒரு சிலர் வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஒரு முனைப்போடு செயல்படுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. பத்துக்குடையவன் சுக்கிரன், அதே நேரத்தில் பத்தில் புதன் இருக்கார். இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் குறிப்பாக சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு கொஞ்சம் கடுகடுப்பை ஏற்படுத்தும், டென்ஷன் ஏற்படுத்தும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்க. நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வர வேண்டிய பேர் உங்களுக்கு வராது, வேற ஒருத்தர் தட்டின்னு போயிடுவார். அதுபோல் காலம் கிரகங்கள் கையில் இருக்கிறது. பத்துக்குடையவன் எட்டில் கேதுவின் பிடியில் இருப்பதால் கிணத்துக்குள்ள எத்தனை விளக்கு மாதிரி வெளிச்சம் இருக்காது உங்களுக்கு. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு என்னதான் நீங்கள் உழைச்சி உங்கள் திறமையை வெளிக்கொண்டாந்தாலும் நிர்வாகமோ அல்லது அந்த இன்சு இதுவோ உங்களை மதிக்காது, சரியான ரெகக்னேஷன் கிடைக்காது. அதனால் எச்சரிக்கையோடு இருந்தீங்க. சூரியன் சனி பார்வை இருப்பது தந்தைக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படும். எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி புரட்டாசி மூணு நாலு அஞ்சு. மாத இறுதியில் முப்பது முப்பத்தொன்று வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. ஓரளவுக்கு இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லது நடக்கும். தொழில் பண்ணுறவங்களும் ஓரளவுக்கு இது பண்ண முடியும். இருந்தாலும் ஏதாவது ஒரு இடர்பாடுகள், ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள், இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தொழிலையோ உத்தியோகத்திலேயோ உங்களை அலக்கழிக்கலாம், பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை இருப்பதால் ஓரளவுக்கு நீங்கள் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. ஆனால் இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு அதிசாரம் பெறுவதால் குரு அதிசாரம் பெறுவது இந்த மகர ராசிக்கு யோகமானதே என்று சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.